திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிகத்தில் ஒன்பதாவது பாடல் இன்றைக்கு நமக்கு சிந்தனைக்கு அமைகின்றது. நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது தான். ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகங்களிலே ஒன்பதாவது பாடல் திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடி நின்றதும், அவ்வாறு தேடி தேடி நின்றாலும் காண முடியாத அவர்கள் அலமந்து நின்ற தன்மையையும் எடுத்து சொல்லுபவை. அந்த வகையில் இந்த பதிகத்திலும் ஒன்பதாவது பாடலானது அந்த கருத்தை எடுத்து சொல்லுகிறது. போதன் போதன கண்ணன், போதுனா மலர், போதன்னா மலரா மலரோன். ஏன் மலரோன்னா யாரு? தாமரை மலரை உடைய மலரிலே இருப்பவன் ஆகிய பிரம்மன், அத மலரான் அப்படி நம்ம ஏழுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த என்றெல்லாம் பாடல்களில் பார்க்குறோம். அப்படி மலரான்னாலே தாமரையான், மலரான் அப்படின்னா பிரம்மன். போதன கண்ணன் அப்படின்னு சொன்னால் தாமரை மலர் போன்ற கண்ணை உடையவன் அர்த்தம். அது தாமரை மலரினுடைய அந்த போது அது போல கண் யாருக்கு இருக்கு? திருமாலுக்கு. அதை தான் சொல்லுகிறார் இங்கே இந்த ரெண்டு பேரையும், போதன் போதன கண்ணன், இந்த ரெண்டு பேரும் அண்ணல் தன் பாதம் தான் முடியும் நேடிய பண்பராய், அந்த திருமுடியையும் திருவடியையும் தேடி தேடி நிற்கிறார்கள். அவ்வாறு முயன்றும் எதுவும் காண்டல் இல்லை ஆகி, ஒன்றும் பார்க்க முடியல, யாதும் காண்பரிதாகி, அவங்களுக்கு பாதமும் தெரியல முடியும் தெரியல, ரெண்டையும் அவர்கள் பார்க்க முடியாதவராகி நின்றனர். அலமந்து நின்றனர், வருந்தி நின்றனர். தம் செயலுக்கு வருந்தி பின்னாடி நின்னாங்க, நல்ல அறிவு பெற்று நின்றார்கள். அப்ப இப்படி தேடுவதனால் தான் நான் தான் பெரிய பெரியவன் என்று எண்ணத்தோடு தேடினால் நிச்சயமாக காண முடியாதுங்கிறத அப்புறம்தான் அவங்களுக்கு புரியுது. அப்படிப்பட்டவர்கள் பின் நல்ல அறிவு பெற்று இங்கே வந்து நின்று ஓதியது என்னதுன்னா அஞ்செழுத்தை. அவர்கள் ஓதி நின்றது எம்பெருமானுடைய நாமமாகிய இந்த நமச்சிவாய மந்திரத்தை என்று இந்த பாடல்ல அழகாகவே ஞானசம்பந்த பெருமான் காட்டியிருக்கிறார். ஆக நான் நான் முந்திட்டு இருக்கிற வரைக்கும் எம்பெருமானை பா நம்ம அறிய முடியாது. அப்படியே வந்து நின்று எம்பெருமானுடைய திருவடியை உன்னை உணர்ந்து இந்த நமச்சிவாயத்தை சொல்லிட்டு இருந்தோம்னா வந்து அவன் காட்சி கொடுக்க போறான். எவ்வளவு எளிமையானவன் எம்பெருமான். அதை தான் இந்த பாடல்ல ரொம்ப மிக அருமையோடு நமக்கு ஞானசம்பந்த பெருமான் காட்டியிருக்கிறார். போதன போதன கண்ணனும், அண்ணல் தன் பாதம் தான் முடி நெடிய பண்பராய். இப்படி யாதும் காண்பரிதாகி அளந்தவர்கள் ஓதும் நாமமானது நமச்சிவாயம் என்று இந்த நமச்சிவாயம் மந்திரத்தினுடைய அருமையையும் அது எம்பெருமானுடைய நாமம்தான் என்பதையும் நமக்கு காட்டி அதுவே எல்லாவற்றையும் உணர்த்தி நிற்கும் என்ற தன்மையையும் சொல்லி இந்த பாடலில் நமக்கு அழகுபடுத்தி இருக்கின்றார். ஆக இப்படி ஒன்பதாவது பாடலிலே சொன்ன ஞானசம்பந்தர் பத்தாவது பாடலில் என்ன சொல்வார்? சமணர்களையும் சாக்கியர்களையும் சொல்வார் இல்லையா? அதைத்தான் காட்டுகிறார். கஞ்சி மண்டையர், கையில் உண் கையர்கள், இப்படி ரெண்டு பேரை சொல்ற. இந்த மண்டை பாத்திரம்னு சொல்றது அதை தான் மண்டைங்கிறார். கஞ்சி மண்டை. அந்த மண்டை பாத்திரத்துல கஞ்சி குடிக்கிற வழக்கமுடையவர்கள் பௌத்தர்கள். அதை இந்த இடத்துல க காட்டி பௌத்தர்களிலே ஒரு வகையினர் கஞ்சி மண்டையர் அப்படின்னு சொல்லி, கையில் உன் கையர்கள் அப்படின்னா க முதல்ல உள்ள கைங்கிறது கைதான், நம்ம கைதான். இந்த கையில வாங்கி இப்படி கையில தான் வைத்து சாப்பிடுவார்களாம் சமணர்கள். அவர்களுடைய கையைவே பாத்திரமாக கொண்டு உண்பவர்கள், உணவு ஏற்று. அப்படி உண்ணுகின்ற அந்த சமணர்கள் கொஞ்சம் வஞ்சகத்தன்மை உடையவர்கள் என்பதனால் கையர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையோடு சொன்னார். ஏன் அந்த க வஞ்சகத்தன்மை அப்படிங்கிறத கையர், கையில் உண்கின்ற கையர்கள். வெஞ்சொன் மிண்டர், ரொம்ப வெம்மையான சொற்களை சொல்லுபவர்கள். அவ அப்படி வெண்மையான சொற்களை சொல்பவர்களுக்கு எங்கிருந்து நமச்சிவாய மந்திரத்தினுடைய அருமை புரியும்? அது அவர்களால் சொல்லக்கூடிய அந்த பேரு புண்ணியமெல்லாம் இருக்காது அவர்களுக்கு. அதோடு விரவி இருக்க இருக்க மாட்டார்கள். அந்த வெஞ்சொன் வெஞ்சொல் மிண்டர்கள் எப்படி நமச்சிவாயத்தோடு விரவி இருப்பார்கள் என்பதனால் அவர்கள் நமச்சிவாயத்தோடு விரவிலர் என்பதால் அவர்களெல்லாம் இந்த நமச்சிவாயத்தோடு கொஞ்சம் கூட தொடர்புடையவர்கள் கிடையாது என்ற அந்த கருத்தை பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதாக ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். அதெல்லாம் என்னன்னா அவர்களோடு நாம் அந்த கூட்டு வைத்து கொள்ள வேண்டாம்ங்கிறது தான். அவர்களுடைய பேச்சை ஒரு பொருட்டாக கேட்க வேண்டாம் என்பதற்குத்தான் பல பாடல்கள் அதைத்தானே சொல்றாரு. இந்த சமணர்கள் பௌத்தர்கள் சொல்லுகின்ற பேச்சை கேட்க வேண்டாம். ஏன் கேட்க வேண்டாம்? அவங்க ஏதோ ஏதோ சொல்றேன்னு சொல்லி அறக்கருத்துக்களை சொல்லுவது போல கடைசி என்ன எங்க கொண்டு போய் நிறுத்துவாங்கன்னா சாமி கும்பிடாதீங்கன்னு கொண்டு போய் நிறுத்துவாங்க.
ஆக அதனால் அந்த பேச்சுகளெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமச்சிவாயத்திற்கு புறம்பாக இருக்கின்ற அவர்களுடைய பேச்செல்லாம் வேண்டாம், அவர்களோடு விரவவும் வேண்டாம். அவங்க நமச்சிவாயத்தோட விரவலை, நம்ம அவங்களோட விரவ வேண்டாம் என்கின்ற அந்த கருத்தை அப்படி நுட்பமாக காட்டிவிட்டு, அதே சமயம் தேவலோகத்தில் எம்பெரு அந்த எம்பெருமானிடத்து அவர் தேவர்களெல்லாம் போய் வேண்டுகிறார்கள். விஞ்சை அண்டர்கள் என்ன வேண்டுகிறார்கள்? இந்த நஞ்சு அவர்களை வந்து தாக்குகின்ற அந்த தன்மையை வைத்து தன்னை காக்க வேண்டும் என்று க வேண்டி நிற்கிறார்கள். அப்ப விஞ்சை அண்டர்கள் வேண்ட நஞ்சை அமுது செய்தவன் எம்பெருமான் இல்லையா? நஞ்சு அமுதாக்கு வித்தான் நனிப்பள்ளி அடிகளாரே அப்படின்னு அப்பர் பெருமான் பாடுவார். அது நஞ்சை அமுதமாக உண்டு நின்றவன் எம்பெருமான். அவர்கள் அந்த தேவர்களெல்லாம் வேண்டிக் கொண்ட வகையிலே நஞ்சினை தான் தான் உண்டான், அமுது செய்தான். அமுது செய் நஞ்சுண் கண்டன். கண்டம்னா க அந்த கழுத்து, அந்த நீல கண்டம். எம்பெருமானுடைய க கண்டம் எப்போதுமே அந்த நீல நிறத்தில் இருக்கும். ஏன்னா அவன் நஞ்சினை அங்கே வைத்திருக்கின்றான். ஆக தேவர்களெல்லாம் வேண்ட அந்த நஞ்சினை அமுது செய்து அவன் நஞ்சுண்கண்டனாக இருக்கின்ற அந்த தன்மை, அப்படிப்பட்ட அந்த நஞ்சுண்கண்டனுடைய நாமம் நமச்சிவாயவே என்ற அந்த கருத்தை சொல்லி நஞ்சுண்கண்டன் நமச்சிவாயவே என்று இந்த பாடலிலே நமக்கு காட்டியிருக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். இப்படிப்பட்ட நமச்சிவாய மந்திரம் நாளும் நாம் ஓதுவதற்கு உரியது, கட்டாயமாக ஓது வேண்டும் என்கின்ற அந்த தன்மையை நாம் உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பதிகத்தை நாம் சொல்லி வேண்டிய வரத்தை பெறுவோம். எம்பெருமானிடத்து அவன்தான் வரதனாயிற்றே, அவனுடைய நாமத்தை சொல்லி நாமும் வேண்டும் வரம் பெறலாம் என்கின்ற கருத்தோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.